அக்கா அக்கா இங்க வாயா, நம்ம விளையாடலாம்.
என்ன ரேஷ்மா, நானே டென்ஷனா இருக்கேன். காலையில இருந்து மம்மி கிட்டயும் டேடி கிட்டயும் திட்டு வாங்கி ப்ரெஷரா இருக்கு ரேஷ்மா.
அப்படியா? என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குக்கா.
ஐடியாவா? என்னன்னு சொல்லு பாப்போம்.
இதுக்கு ஒரே மருந்து கிரீன் பிரிஸ்கிரிப்ஷன் தான்.
கிரீன் பிரிஸ்கிரிப்ஷனா? அப்படின்னா என்னது?
அப்படின்னா வீடுல நிறையா கிரீன் பிளான்ட்ஸ் வச்சுக்கணும். கிரீன் கலர் நம்ம பார்த்தோம்னா நம்ம ப்ரெஷர்லாம் போயிட்டு நம்ம கூலாக இருப்போம்.
ஆமா ரேஷ்மா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். எங்க மிஸ் இதை சொல்லியிருக்காங்க. கிரீன் பிளான்ட்ஸ் கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளோட ப்ரெஷர் டென்ஷன் எல்லாம் குறைஞ்சிடும். வீடு ஃபுல்லாக ஆக்சிஜன் இருக்கும், டாக்ஸிக் கேஸ் எல்லாம் அந்த பிளான்ட்ஸ் எடுத்துக்கும்.
அப்போ நம்ம நிறைய செடி வாங்கணுமே, இப்போ நம்ம என்ன பண்ண?
பெஸ்ட் இன்டோர் ஆக்சிஜன் பிளான்ட்டான மணி பிளான்ட்ல எட்டு வெரைட்டி பாட்டோட வெறும் முந்நூறு ரூபாய் தான்.
அப்படியா? என்னக்கா சொல்ற? வா, சீக்கிரமா போய் வாங்கலாம், இல்லைன்னா காலியாயிரும். சரி, நாங்க செடி வாங்க போறோம். பாய், டாடா.